சூரியனை பாருங்கள், நம்மளோட கிளாஸ்க்குள்ளே போயிடுச்சு. காற்று இவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. இதில் கேம்ப் ஃபயர்லாம் போட்டோன்னா அப்புறம் நம்மளும் காலையில் வெறும் சாம்பல் மட்டும்தான் இருக்கும். 5 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிரும்.
Oh my God, white ரைஸா?
இது இந்த ஹெட்செட் இல்லைன்னா நம்மளால் எங்கேயுமே சான்ஸே இல்லை.
பயந்துட்டிங்களா என்னோடய ஃப்ரெண்டை பார்த்து? அது இப்படி தான் டெய்லி என் கூட தான் பேசிகிட்ருக்கோம், ஜாலியாக டான்ஸ் ஆடுவோம், நிறையா ஃபன் பண்ணிகிட்ருப்பேன்.
ஸோ கைஸ், இந்த vlogல வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேலஞ்சு தான் பண்ண போகிறோம். என்ன சேலஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொட்டை மாடியிலே சர்வே பண்ண போகிறோம். ஈவினிங் 6லேருந்து மார்னிங் 6 வரைக்கும் வேறு லெவலில் thrilling காக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரொம்பவுமே சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே சடனாகவே காஞ்சிருது. கைஸ், டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5:30 ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து இங்கே சர்வே பண்ணுறதுக்கு திங்ஸ் எல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைனலி நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மஸ்கிட்டோ டென்ட்டு அண்ட் ஸ்டவ் இருக்குது. அப்புறம் ஒரு பாத்திரம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டீ தூள், சர்க்கரை, ஜீனி, சுக்கு, மல்லி இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படியே கிடக்கட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிளாஸு, நம்மளோட ஹெட்செட்டு, அங்கே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மஸ்கிட்டோ டென்ட்டை வந்து வேணால் ஒரு 7 அதுக்கு மேலே வந்து போட்டுக்கலாம். Welcome ட்ரிங்காக நம்மளோட லெமன் டீலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு ஹெர்பல் டீ தான் போடலாம்னு நினச்சேன். செம்பருத்தி இலையெல்லாம் சாரி பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுருங்கி போயிடுச்சு. ஏன்னா நம்ம ஹைபிஸ்கஸ் டீ சாப்பிட்றோம், ரொம்பவுமே இதயத்துக்கு நல்லது. இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்தோம்ல, ஸோ இங்கே வந்து ப்ளக் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே இருக்குது, ஃபயர் பத்தலை. ஸோ அதனால் கீழே போயிட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சன்செட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு செக்க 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 செவையேன்னு சூப்பராக இருக்குது. Wow, beautiful. சரி, நான் பாருங்கள் நம்மளோட கிளாஸ்க்குள்ளே போயிடுச்சு.
நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. நம்ம நினைக்கிறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்குது. இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து மேலே வைக்க முடியல, அது ஒரு பெரிய ஒரு கேம்ப் ஃபயர்லாம் ரெடி பண்ணலாம்னு நினச்சேன். ஏன்னா இவ்வளோ வெயில் அடிக்கி இதில் கேம்ப் ஃபயரா அப்படின்னு கேட்காதீங்க. மாடியில் இருக்கிற ஹீட் வந்து வீட்டுக்குள்ளே அப்படியே இறங்கும். ஆனால் மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குளிர ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரில. Beautiful evening. 9-10 வரைக்குமே ஓகே தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட் சைலண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். மயான அமைதி இருக்கும். காற்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. இப்போ நம்ம இருட்டுறதுக்குள்ளே வந்து டென்ட்டை ரெடி பண்ணிடலாம்.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show.
ஒரு 10 மினிட்ஸில் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். 70லேருந்தே நம்மளோட சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். சப்பா வாவ், what A climate. சூரிய பகவான் போயிட்டார். ஸோ இப்போ நிலா வந்துட்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காற்றடிக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மைல்டாக இருக்கும். ஸோ அந்த டைம்லலாம் நம்ம டேபிள் ஃபேன் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும். பட் நம்ம இது பண்ண போகிறதில்ல. அதுதான் ஒரு பெரிய சேலஞ்சு. எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ இருட்டாயிடுச்சுன்னா நான் வந்து இருட்டுக்குள்ளே தான் இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு லைட் இருக்குது. ஸோ அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நைட்டு ஃபுல்லாக நம்ம டீக்காக கீழே இறங்கி மேலே ஏறிக்கிட்டு இருக்கணும். பரவாயில்ல, டீக்காக 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர்லாம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரோம். அதனால் ஆஃப்டர் ஆல் கீழே இறங்கி குடிக்க முடியாதா என்ன? காற்று இவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. இதில் கேம்ப் ஃபயர்லாம் போட்டோன்னா அப்புறம் நம்மளும் காலையில் வெறும் சாம்பல் மட்டும்தான் இருக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த ட்ராவல்லேயும் சரி, மற்றபடி வீட்டில் சும்மா இருக்கிறப்பையும் சரி, இந்த ஹெட்செட் இல்லைன்னா நம்மளால் எங்கேயுமே சான்ஸே இல்லை. ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றும் ஓடவும் ஓடாது. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மஸ்கிட்டோ நெட்டு வந்து அன்பாக்சிங் Vlog ஒன்று போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அதை போய் பாருங்கள். மேலே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஒரு 4-5 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிரும். விரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த பெட்ஷீட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடியில் போயிட்டு அப்படியே படுத்துக்கலாம். கதை கதை கதைன்னு சூப்பராக இருக்கும். நம்ம நைட் என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு யோசிக்கலை. பார்க்கலாம் கீழே என்ன வச்சுருக்காங்கன்னு தெரில. சப்போஸ் அது நல்லா இருந்ததுன்னா நம்ம ஆர்டர் பண்ண தேவையில்ல. பௌர்ணமியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும்.
அரணில தான் தெரியுது. இன்னைக்கு வேறு நிறையா சாங்ஸ்லாம் ஞாபகத்துக்கு வருமே.
அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன்.
வேணா வேணா,
அவ நிலவ புடிச்சு தரவா, வெள்ளி பொம்மையாக்கி தரவா.
அப்படி போடுங்க. மேலே பார்த்தீங்களா என்னோடய சட்டையை? ஒரே சொட்டாயிடுச்சு. இப்போ தான் கம்ஃபர்டபுளாக இருக்குப்பா. இந்த கொசு தொல்லை தான் நமக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். காற்று வந்து பயங்கரமாக அடிக்குது. ஸோ நம்மளோட டிஷர்ட்டு பாருங்கள், விலகி நிலா அப்படியே அழகாக தெரியுது. நீங்கள் ரொம்ப பயந்தீங்க அப்படின்னா அந்த டென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த சைடில் கல் வச்சுட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். வந்துருவோம்னு நினைக்கிறேன். எடுத்து வச்சுருவோம். அப்பாடா, உங்களுக்கு தெரியுதா? வந்துட்டான் பாருங்க. ஒரே சுண்டு தான். போடா. சாப்பிட்றதுக்கு வேறு என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. ஓ my God, white ரைஸா? உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், சாம்பார், பட்டாணி, மதியம் வைக்கிறதெல்லாம் வச்சுருக்கியேம்மா. கைஸ், ஜாப் டன், எல்லாமே காலி பண்ணிட்டேன். சாம்பார் மட்டும்தானே இருக்குன்னு பார்க்குறீங்க.
என்ன 2 மணி சங்கம் இவ்வளோ சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
நான் தாங்க போட்டேன்.
ஆ? அதை மெதுவாக பண்ண.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8க்கு மேலே ஆயிடுச்சு.
கைஸ், டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock ஆயிடுச்சு. ஸோ மும்பை வந்து தோற்று போயிட்டாங்க உமன்ஸ் ப்ரீமியர் லீக்கில். கேட்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. மேட்ச் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆர்சிபி உள்ளே போயிட்டாங்க. ஸோ டெல்லிக்கும் ஆர்சிபிக்கும் ஃபைனல் நாலு கழிச்சு நினைக்கிறேன். வாங்க இப்போ கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலாம். பயந்துட்டிங்களா என்னோடய ஃப்ரெண்டை பார்த்து? அது இப்படி தான் டெய்லி என் கூட தான் பேசிகிட்ருக்கோம். ஜாலியாக டான்ஸ் ஆடுவோம், நிறையா ஃபன் பண்ணிகிட்ருப்பேன். பயப்படாதீங்க, ஒன்றுமே பண்ணாது.
டேய், நான் பீடா கொஞ்சமாவது பயப்படுற மாதிரி ஏதாவது சொல்கிறா மக்களுக்கு.
ஆட போப்பா, காமெடி பண்ணாத, போயிட்டு உன்னோட வேலையை போய் பாரு. நீ ஒரு ஆளுன்னு உனக்கெல்லாம் பயப்படணுமா?
மனே ஓவர் மயிரா பேசிட்டு இருந்தா மோனை உள்ள வந்து உன் பேண்டை கழட்டிடுவான்டா.
வா வந்து அதையாவது பண்ணு. நம்ம நைட்டு இங்கே தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இருந்தாலும் நம்மளால் தூங்க முடியாது. கண்ணை மூடணுன்னா மூஞ்சிக்கிட்ட வந்து நிற்கும்.
கைஸ், டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12 ஆயிடுச்சு. எனக்கு வந்து பனி இறங்குது, மூக்குக்குள்ளே ஃபுல்லாக போயிட்டு ஒரே தும்மலாக வருது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த சாஃப்டான ஒரு சாரீ இருந்ததுல, ஸோ வந்து மேலே போட்டுட்டேன். கைஸ், இதுக்கடுத்து நான் முழிப்பனான்னு தெரில, மார்னிங் பார்ப்போம்.
குட் மார்னிங் கைஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா 5:40 ஆயிடுச்சு. இன்னும் இருட்டாக தான் இருக்குது. நம்ம மேலே போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, ஸோ அது எல்லாமே வந்து காற்று கீழே போயிடுச்சு. நான் வந்து சேலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரியான பனி. நம்ம நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சிட்டோன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் நைட்டு தூங்கிட்டு மிட் நைட்டில் எழுந்திரிச்சிட்டோன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். பட் வந்து நம்ம வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சேலஞ்சை.